Mahanadi சீரியலில் இப்போ வந்து நம்ம கங்கா கன்சீவாக இருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ வீட்டில் இருக்க எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. பாட்டி வந்து சாந்திக்கெலாம் கால் பண்ணி சொல்கிறாங்க. இப்போ சாந்தியும் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. சரி, இனிமேல் எப்படி நடந்துக்கணும் தெரியல, நீங்களும் அப்பாவாக போகிறீங்க அப்படின்னு குமரன் கிட்ட வந்து சாரதா சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷம் அத்தை, கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன், கங்காவை இனிமேல் நான் நல்லா கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வீட்டில் இருக்க எல்லாருக்கும் அப்படி சந்தோஷமாக இருக்குது. இப்போ நிவீனுக்கும் நம்ம யமுனாக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ அவங்களுமே ஒரு பக்கம் வந்து கிளம்பி வராங்க. வந்தோடனே அக்கா சூப்பர்க்கா சந்தோஷம் அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க நம்ம கங்காவை. அதுக்கப்புறம் ஐ நான் சித்தியாக போகிறேன்னா நம்ம வீட்டில் ஒரு குட்டி குழந்தை வரப்போகுது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு, நானும் தான் சித்தியாக போகிறேன் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து நம்ம நர்மதா வந்து சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்போது இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம சாரதா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சொல்கிறாங்க, இனிமேல் வேலையெல்லாம் நீ ரொம்ப பார்க்கக்கூடாது, அதுவுமே சமையக்கட்டுக்குள்ளே போகக்கூடாது, அந்த சமையல் வாடை அதெல்லாம் வந்து உனக்கு ஒத்துக்காது, அதே மாதிரி வீட்டு வேலையெல்லாம் செய்யாத, வெயிட் எல்லாம் வந்து தூக்காத, நீ தான் இனிமேல் கங்கா எல்லாமே பார்த்துக்கணும் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் காவேரியை வந்து சொல்லும்போது காவேரிக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குமா, நானும் தாம்மா கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. பட் சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போது சாரதா வந்து இந்த மாதிரி சொல்லும்போது நிவின் பார்த்துட்டே இருக்காரு. நிவினுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி இது எல்லாத்தையுமே எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் எப்படி கிடக்கு பாரு, எல்லாத்தையும் அடுக்கு, இதெல்லாம் தூக்கி வை, நீ எந்த வெயிட்டும் தூக்கிறாத கங்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ வந்து காவேரி போயிட்டு எல்லா வேலையும் பார்க்கும்போது டக்குனு நிவின் ஓடி போகிறாரு. ஓடி போய் எல்லா வேலையுமே செய்கிறாரு. அந்த நீனும் உனக்கும் அதே தான், நல்லா சாப்பிடு, உடம்பை பார்த்துக்கோ, தேவையில்லாத வேலையெல்லாம் எதுவும் செய்யாத, நீனும் தானே வெயிட் தூக்கக்கூடாது, நீ மறந்துட்டியா காவேரி அப்படின்னு. இல்லை இல்லை தெரியும், பட் எப்படி சொல்கிறதுன்னு தான், சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிவின் அந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் யமுனாக்கு அப்படி பத்திட்டு இருது. யமுனா வந்து சொல்கிறாங்க, தனியாக கூப்பிட்டு எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை கஷ்டப்படுறாங்க காவேரி பாத்தி, அதனால தான் ஒரு ஒத்தாசைக்கு ஒத்தாசையில் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், எல்லாம் அவள் பார்த்துப்பா, உங்கள் வேலை என்னமோ நீங்கள் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே திரும்பவுமே சாரதா காவேரி கூப்பிட்றாங்க, வா கிச்சனில் வந்து வேலையெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே காவேரி போயிட்டு எல்லா வேலையுமே பார்க்குறாங்க. யமுனா வந்து நம்ம நிவின் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே திரியிறாங்க காவேரி இருக்கிறதுனால. இப்போ காவேரி வேலையெல்லாம் பார்க்குறத ஓரமாக நின்று நிவின் வந்து பார்த்துட்டே இருக்காரு. சே பாவம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க காவேரி, காவேரிக்கு வேர்த்து கொட்டுதா, ஸோ அதையுமே நோட் பண்ணிகிட்டே தான் இருக்காரு நிவின். ஸோ நிவின் என்ன ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம் வந்து யமுனா வந்து எட்டி பார்க்க காவேரியை பார்க்கும்போது, இது இந்த கருமத்துக்கு தான் நான் கூட்டிகிட்டே வரதில்லை, இங்கே வந்து இது என்னதான் அப்படி பார்த்துட்டு இருக்காரோ தெரியல, காவேரினா போதுமே அப்படி பாசம் பொத்துக்கிட்டு வந்துருமே அப்படின்னு மனசுக்குள்ளேயே திட்டிட்டு இருக்காங்க யமுனா. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.